நம்ம இந்தியாவோட மத்திய சாலை போக்குவரத்து அண்ட் நெடுஞ்சாலைத்துறையோட அமைச்சகம் இப்போ ஒரு புது ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல நம்ம தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. ஆனா அது ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமால இல்லை அப்படின்றதான் ரொம்ப கசப்பான உண்மை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து ஆறு வருஷமா இந்தியாவிலேயே ரொம்ப மோசமான road accidents, சாலை விபத்துக்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா நம்ம தமிழ்நாடு தான் தொடர்ந்து ஆறு வருஷம் முதல் இடத்துல இருக்கு. அதுக்கான அறிக்கையை தான் இப்ப அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது நம்ம இந்தியால இருக்கக்கூடிய ரோட் சேஃப்டி எந்த அளவுக்கு மோசமா போயிட்டே இருக்கு அப்படின்றத ரொம்பவே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் road accidents அப்படின்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், அந்த ரோடு ஆக்சிடென்ட்ல நாலு புள்ளி எட்டு லட்சத்துக்கும் மேல road accidents நடந்திருக்கு. இதுல ஒன்னு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் மக்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றத ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு ரிப்போர்ட்டா தான் வெளியாயிருக்குன்னு சொல்லணும். இந்த சாலை விபத்துக்கள்ல முக்கியமா நாற்பத்தோரு பர்சன்டேஜ் வந்து சேஃப்டி ஆக்சசரிஸ், அதாவது ஹெல்மெட் போடாதவங்க, சீட் பெல்ட் போடாதவங்க, இதனாலதான் நாற்பத்தோரு சதவீத ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்றதையுமே வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு இந்த ஒரு அறிக்கை அப்படின்றது. இந்தியால வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு மணி நேரத்துக்கு இருபது பேர் வரைக்கும் ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போறாங்க அப்படின்றதையுமே இந்த ஒரு அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. இதுல தொடர்ந்து ஆறு வருஷமா ரொம்பவே மோசமான ரோடு ஆக்சிடென்ட்ஸை சந்திக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றது ரொம்பவே கசப்பான உண்மை அப்படின்னு சொல்லணும். நம்ம தமிழ்நாடுக்கு அப்புறம் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களும் அடுத்தடுத்து வந்து இந்த ஒரு இடத்துல இருக்காங்க. இதுல செவன்டி டூ பர்சன்டேஜ் வந்து ஓவர் ஸ்பீட்னால தான் அதிகப்படியான ஆக்சிடென்ட்ஸ் நடந்து உயிரிழப்புகள் நடக்குது அப்படின்றதுமே தெரிய வந்திருக்கு. நீங்க இந்தியால நடக்கக்கூடிய இந்த மாதிரி ரோடு ஆக்சிடென்ட்ஸுக்கு என்ன காரணங்களா இருக்கு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ்ல உயிரிழக்கிறவங்களோட நிலைமை என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.